தூத்துக்குடி அருகே முக்கானை ஆத்தூர் பாலத்தை சரி செய்யவில்லை என கூறி பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சுப்பிரமணி வழங்க நாம் கேட்கலாம். சுப்பிரமணி, மேலும் விவரம்.
ஆ வணக்கம் சார். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் ஏரல் மற்றும் ஆத்தூர் பாலங்கள், அதாவது மேல்மட்ட பாலங்கள் வந்து பெரும் போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டது. அந்நிலையில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி தலைவர் சித்ராங்கதன் தலைமையில் இன்று பாலத்திற்கு மலர் அஞ்சலி வைத்து போராட்டம் நடத்தும் போராட்டம் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஏராளமான பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் பாலத்தின் முன் கூடியிருந்தனர். ஏராளமான போலீசாரும் காவலுக்கு குவிக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் போராட்டக்காரர்கள் ஆத்தூரில் இருந்து ஊர்வலமாக வரும்பொழுது அவர்களை காவல்துறையினர் மிகவும் தடுத்து நிறுத்தி போராட்டம் போராட்டக்காரர்களை தடுத்து நிறுத்தினார்கள். இந்நிலையில் அவர்களுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இடையில் இரண்டு தொண்டர்கள் மலர் வளையத்தை எடுத்துக்கொண்டு வேகமாக ஓடினார்கள். அவர்களை எதிரே வந்த போலீசார் தடுத்து நிறுத்தி பெரும் போராட்டத்துக்கு இடையே அவர்களை நிறுத்தினார்கள். இந்நிலையில் அவர்கள் அனைவரையும் கைது செய்து அருகில் உள்ள திருமண மண்டபத்திற்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள்.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணி.
பாரத் மாதா கி. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.